Hello friends, welcome to Bhairava Views 786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைகாசி விசாகம் இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி வழிபாடு பண்ணணுமா, 23ஆம் தேதி வழிபாடு பண்ணணுமா, அது எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய திதிகளில் சஷ்டி திதி எப்படி மிகவும் சிறப்புடையதாக நம்ம கருதுகிறோமோ அதே போல் நட்சத்திரங்களில் கிருத்திகைக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானுக்கு சிறப்பு பெறக்கூடிய நட்சத்திரமாக விளங்கக்கூடியது இந்த விசாக நட்சத்திரம். ஏன் அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா, வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல தான் முருகப்பெருமான் சிவபெருமானுடைய 5 முகங்களை தவிர 6வது முகமான அதோ முகத்துல இருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறியிலிருந்து 6 குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார் அப்படின்ற வரலாறு இருக்கு. இந்த 6 முக பெருமானுடைய முருகனுடைய 5 திருமுகங்களை மட்டும்தான் நம்மளால தரிசிக்க முடியும். 6வது முகமாக விளங்கக்கூடிய அதோ முகம் பின்புறமாக மறைஞ்சிருக்கிற காரணத்தால அதோ முகத்துடைய குணமான பக்தர்களை தேடி வந்து அருள் செய்யக்கூடிய வேலையை பார்வதி தேவியுடைய கையிலிருந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்துல இருந்து பெறப்பட்ட வேலினை கொண்டு முருகப்பெருமான் நிறைவேற்றி தருகிறார் அப்படின்ற புராண கூறுகளும் இருக்கு. இந்த வைகாசி விசாகத்தை பத்தின ஒரு சில தகவல்களை பார்க்கலாம். வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்கள்ல ஒன்னாக திகழுது. வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தையே நம்ம முருகப்பெருமான் அவதரித்ததாக புராண கதையை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்ப விசாக நட்சத்திரத்துல அவதரித்ததாலேயே இந்த முருகப்பெருமானுக்கு விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு திருநாமமும் உண்டு. முருகப்பெருமானுக்கு பல திருநாமங்களை கொண்டு நம்ம அழைக்கிறோம். குகன், சண்முகன், சரவணன் அந்த மாதிரி இந்த பல பெயர்களை கொண்டு நம்ம அழைக்கிறோம். அதுலேயும் ஒன்று இந்த விசாகம். இப்போ விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுக்கான அர்த்தம் அப்படி என்னன்னு பார்த்தா மயில் மீது உலா வருபவன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் உண்டு அப்படின்ற கருத்தும் இருக்கு. வைகாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் ஒன்னா இணையக்கூடிய இந்த நாளை தான் நம்ம வைகாசி விசாகமா கொண்டாடுறோம். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான வழிபாடுகள் நடைபெறது வழக்கம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல வைகாசி விசாகத்தை பெருவிழாவாக 10 நாள் திருவிழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல இதை தவிர வசந்த விழா அதை மாதிரியான பெயராலையும் இந்த வைகாசி விசாகத்தை வழிபடுறாங்க. குறிப்பாக திருச்செந்தூர்ல வைகாசி விசாக பெருவிழா அனைத்து நாட்கள்லையும் கோயிலில் உள்ள வசந்த மண்டபத்துல எழுந்தருளி முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறார் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. முருகப்பெருமானுடைய வைகாசி விசாகத்தை அடங்கி 6 திருமுகங்கள்ல இருந்துமே இந்த முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறார் அப்படின்ற அருள் மழையை வந்து பொழிகிறார் அப்படின்ற ஐதீகமும் இருக்கிறதால இந்த முருகப்பெருமானுக்குரிய இந்த வைகாசி விசாகம் மிக சிறப்பான நாளாக வந்து கருதப்படுது. இத்தகைய சிறப்பு மிக்க இந்த வைகாசி விசாகத்தை நம்ம எந்த தினம் வழிபாடு செய்யணுன்றதுல குழப்பம் நிலவுது. ஏன் அப்படியான குழப்பம் வருது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கான தீர்வு பார்ப்போம். இப்போ மே மாதம் 22ஆம் தேதி இரவு 7:14 மணிக்கு தான் பௌர்ணமி திதி வந்து தொடங்குது. அதே போல மே மாதம் 23ஆம் தேதி இரவு 7:48 வரைக்கும் தான் பௌர்ணமி திதி உள்ளது. அதே போல நம்ம அதை மட்டும் பார்க்க முடியாது இல்லையா? வைகாசி விசாகம் போது விசாக நட்சத்திரத்தையும் பார்க்கணும். மே மாதம் 22ஆம் தேதி காலையில 8:18 மணிக்கு விசாக நட்சத்திரம் துவங்குது. அடுத்தது 23ஆம் தேதி காலையில 9:43 வரைக்கும் தான் இந்த வந்து விசாக நட்சத்திரம் இருக்கு. அதுக்காக தான் இந்த குழப்பம் இருக்குது. நானே வந்து பல பதிவுல வந்து கொடுத்துருக்கேன். உதயாதி கால நேரத்தை படிதான் பார்த்து அன்றைய தினத்துடைய திதியை கணக்கிடணும்னு சொல்லிட்டு அன்றைய தினம் என் துவங்குற சூரிய உதயம் எந்த தினத்துல துவங்குது அப்படின்றத பார்த்து தான் அந்த திதி வந்து நம்ம கொண்டாடுறோம், வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த விஷயத்துல அப்படி வந்து வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வைகாசி விசாகம்னு பார்த்தா அன்றைய தினம் விசாக நட்சத்திரமும் கூடி இருக்க வேண்டியது இருக்கு, அதே மாதிரி பௌர்ணமி திதியும் இருக்க வேண்டியது இருக்கு. அந்த ரெண்டு திதியுமே வந்து ரெண்டு விஷயமும் சிறப்புகளும் சேர்ந்தது 22ஆம் தேதி மட்டும்தான். 23ஆம் தேதி பார்த்தோம்னா காலையிலேயே வந்து பௌர்ணமி விசாக நட்சத்திரம் வந்து 9:43 முடியறதால அன்றைய தினம் வந்து நம்ம கணக்கில் எடுக்கிறதுன்றது கொஞ்சம் கடினமானது. அதனால முருகப்பெருமானுக்குரிய இந்த விசாக நட்சத்திரத்தை நம்ம 22ஆம் தேதி வழிபாடு பண்றதே மிகவும் சிறப்புடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முருகப்பெருமானுடைய அவதாரம் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னேன். இந்த முருகப்பெருமானுடைய ஆற்றல் மிக அதிசக்தி வாய்ந்தது. 6 முகங்கள்ல கொண்டவரா இருக்காரு. இவர் வந்து படைத்தல், பாதுகாத்தல், அழித்தல், படையெடுப்பு, உயர்ந்த அருள், ஞானத்தின் முதன்மையான அவதாரமாக இந்த முருகப்பெருமான் திகழ்றாரு. இந்த வைகாசி திருநாள்ல முருகப்பெருமான் அசுர சக்திகளை ஒழித்து சட்ட ஒழுங்கை நிலைநாட்டியதாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்கு. இதனால முருகப்பெருமானை வந்து இந்த நேரத்துல நம்ம வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். நீதி நிலை தவறாத வந்து கடவுளா விளங்குறாரு இந்த முருகப்பெருமான். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு கேள்வி வரும். இப்ப இந்த முருகப்பெருமான் அன்றைய தினம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட முடியல அப்படின்னா வீட்டிலே எளிமையா பூஜை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். அதையும் இப்ப நான் பார்க்கலாம். இப்ப இந்த தினத்துல முருகப்பெருமானுக்குரிய இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு காலையிலேயே வந்து எழுந்து குளிச்சிட்டு முருகப்பெருமானுடைய புகைப்படத்தை வைத்து மலர்களால வந்து அலங்கரிச்சுக்கலாம். அதே போல முருகப்பெருமானுக்கு பழங்கள் பிரசாதங்களாகவும் வைக்கிறது மரபு இருக்கு. பக்தர்கள் வந்து இந்த ஆதிசங்கரர் சுவாமி ஐயா அவர்களை வந்து நமக்காக கொடுத்த கொடையான சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு, அதையும் பாடலாம். அதே போல முருகப்பெருமானுக்கு இனிப்புகளை வந்து வச்சு வழிபடுறதும், வெண் பொங்கல் வச்சு வழிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சு வழிபாடு பண்ணலாம் நிவேத்தியமா. அடுத்தது இதையும் தாண்டி நம்ம வந்து அருணகிரிநாதர் ஐயா வந்து நமக்கு கொடுத்த கொடை திருப்புகழ். நம்மளுக்கு தெரிஞ்ச திருப்புகழ் ஏதாவது வந்து பாடி முருகப்பெருமானை வந்து போற்றலாம். அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம் போன்ற பாடல்களை வந்து நம்ம வீட்டில் ஓதுறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கிற இடத்துல நேர்மறை சக்திகள் மட்டுமே வந்து குடியிருக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இதை குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து கேட்க கேட்க அவங்களுடைய மனசுல ஒரு தைரியத்தை கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. முருகப்பெருமானுக்கு பிடிச்ச பூக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 6 நாகலிங்க பூக்களையும் வந்து சமர்ப்பிச்சு வழிபடலாம். செம்பருத்தி பூ, இந்த மாதிரியான பூக்களை வச்சு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சோன்னா தடை நீங்கி பக்தர்களுக்கு செழிப்பு ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. அதே மாதிரி நம்மளால வந்து முடிஞ்ச அளவுக்கு எதனா வந்து தானங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும் பொழுதும் சிறந்த பலன் கிடைக்கும். இப்போ வைகாசி விசாகம் அப்படின்னா தைரியம், செல்வம், ஞானத்தினுடைய கடவுளாக அழைக்கப்படக்கூடிய இந்த முருகப்பெருமான் வந்து பிறந்த நாளாக நம்ம கொண்டாடுறோம். இந்த தினத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப சிறந்த பலன்கள் கிடைக்கும். பக்தர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பல பூஜைகள் பண்றாங்க. பாலாபிஷேகம், பால் குடம் எடுக்கிறது, அதே மாதிரி காவடி தூக்குறது, தீச்சட்டிகள் தூக்குறது, இந்த மாதிரியான வழிபாடுகளும் அன்றைய தினம் வந்து பண்றது வழக்கம். அதே போல முடிஞ்ச வரைக்கும் பக்தர்கள் வந்து அன்றைய தினம் என்னால் வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்க முடியாது, கேட்கவும் எனக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க, திருப்புகழ் எனக்கு பாட வராது அப்படின்றவங்களும், சண்முக புஜங்கம்னு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி வேல்மாறல் பாடலாம், எதுவுமே எனக்கு படிக்க வராது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ஈஸியாக ஒரு வழி சொல்கிறேன். சரவணபவா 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 அந்த வார்த்தையவாது நம்ம வந்து அன்றைய தினம் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து சிறந்த பலனை கொடுக்கும். ஏன்னா திரு சஷ்டி கவசம் அப்படின்னு கந்த சஷ்டி கவசம் எடுத்துட்டாலே ஒரு நாளைக்கு 36 முறை படிக்கிறது, 36 அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லையா? அந்த சஷ்டி கவசத்திலேயே ஒரு நாளைக்கு 36 முறை பாடுறதுன்றது மரபு. அதையும் பாட முடியாதவங்க சுலபமா சரவணபவா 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 அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தாலே அந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு 36 முறை பாராயணம் பண்ண பலன் கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி கந்தசஷ்டி கவசத்திலே நீங்க பார்த்துருப்பீங்க, ரணபவச ரரரரரர ரிவணபவச ரிரிரிரி ரி இந்த மாதிரியெல்லாம் வரும் இல்லையா? அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அதிலேயே வந்து சுச்சமாக கொடுத்துருக்காங்க எப்படி 36 முறை பாடுறதுன்னு. சரவண சரவண பவச, சாவை தூக்கி பின்னாடி போட்டிங்கன்னா ரவண பவச அப்படின்னு வரும். அதே மாதிரி அந்த சாவையும் ராவையும் பின்னாடி போட்டு அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணும் பொழுது ரவண பவச அந்த மாதிரி மாற்றி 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 வரும். அதனால தான் அதை திரும்ப திரும்ப 36 முறை பாடும் பொழுதே நமக்கு அந்த கந்தசஷ்டி கவசத்தை முழுமையாக 36 முறை பாடினதுக்கான பலன். ஏன்னா அந்த சரவண பவ அப்படின்ற எழுத்துக்கே அவ்வளவு பலன் இருக்கு. அதனால பக்தர்கள் வந்து அன்றைய தினம் இந்த எளிமையான இந்த சரவண பவ அப்படின்ற வார்த்தையை மட்டுமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா இறைவனடி சேரலாம். அவருடைய நம்மளுக்கு வந்து அவருடைய முழு ஆற்றலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.